Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்ன vlog பார்த்துருப்பீங்க அப்படின்னா என்ன பார்த்தாலே தெரியும். நம்ம வீட்டில் வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு நலுங்கு வச்சாங்க. அது எல்லாமே வச்சு முடிச்சுட்டு தான் நான் இன்ட்ரோ வீடியோவே எடுக்கிறேன். எல்லாருமே வீட்டில் இருந்து செம்ம ஜாலியாக ஹாப்பியாக சூப்பராக வந்து இந்த நலுங்கு முடிஞ்சிச்சு. இது எல்லாமே நீங்கள் வர்ற வீடியோஸில் பார்ப்பீங்க. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப எனக்கு மேரேஜ் அன்னைக்கு தான் இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் வந்துட்டு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொன்னம்மா என்னடி தங்கம்? ஆ இறக்கி விடவா? அம்மா இறக்கி விடு.
அந்த வீடியோ வாங்கி பாரு. அப்பா வீடியோ எடுத்தது எப்படி இருக்கும்னு தெரியும். எதுக்கு கேட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனா அந்த வீடியோ எடுத்து பாரு, ஆன் பண்ணி பாரு. என்ன அந்த கண்ணாடி எங்கேயோ வச்சாண்டா.
கட்டுறது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயமா இருக்கு. இன்ன வரையும் எனக்கு கட்ட தெரியாது.
சொல்லி கொடுத்தது யாரு?
அதனால இந்த ஓரளவு கட்டுவேன். இவதான் சொல்லி கொடுத்தா.
கண்ணாடி இங்கதாம்மா வச்சேன்.
என்ன கண்ணாடி தான்?
பேக் இருக்கு.
இப்படி வச்சு
இல்ல ஜன்னல்ல இருக்கு போல இருக்கு. அதான் அங்க இருக்கான். இரு இரு
இப்படி போட்டு
கொஞ்சம் நவுந்துக்கலாம்.
என்னக்கா இப்படி பண்றீங்க?
இல்ல அவ இல்ல
சொல்லி கொடுத்தேன்னு வேற நானும் சொல்லி போட்டீங்க. எல்லாம் கழுவி
சரி, அதை கழ- அதை கழட்டிக்கலாம்.
கழட்டிக்கலாம்.
அதை கழட்டி வச்சுக்கலாம். திருப்பி வேற எடுக்கலாம்.
போட்டுக்கலாம், சுத்திக்கலாம்.
ஏத்தவாடா? அம்மா விளக்கு ஏத்த போறேன்.
ஆமா ஆ ஏத்துங்க மாமா.
கட் பண்ணிட்டு எடுக்கட்டுமா?
ஒரு நிமிஷம். இப்படி வச்சு
கட் பண்ணிட்டு
ஏடா, எதுக்கு போன அங்க வாங்கி வச்சிட்ட?
நீங்க எடுக்கவே வேணாம்.
ஆ
கட்டிட்டேன்.
அம்மா வீடியோ இருக்காங்க அப்படி வச்சுக்கோங்க.
வெளியில இருக்கிறது தான் தெரியும்ல. எங்க கொண்டு
போடுங்க.
நீங்க இந்த பக்கம் வாங்க.
போட்டு
நீங்க மட்டும்தான் போடணும், போய் போட்டு விடுங்க. போட்டு அவ்வளவுதான்.
சரி, வளையல் போட்டு விட்டு அப்புறம் அங்க கொண்டு உட்கார வச்சுக்கலாம்.
லூஸாக தானே இருக்குது வளையல். சும்மா நான் வச்சுருக்கேன், நீங்க நோட்டி விட்டுரு. ஏன்னா உங்க கை நீங்க சாப்பிட்டா வச்சுருக்கிறீங்க.
ஆமா ஆமா, மெதுவாவே போடுங்க.
சரி அப்படியே எடுத்து போட்டுக்கோ.
ஆ, போட்டாச்சு. இதுக்கும் போட்டு விட்டுருங்க. இந்த
நீங்க ரெண்டு போடுங்க. நாளைக்கு ரெண்டு
ஆ, போடுறா. இந்த கை பின்னாடி போடு.
வாமா கவிதா.
ஆமா, அது கழட்ட கூடாதான். எனக்கு அப்படியே அந்த கையில ஷால் போட்டுடுறேன். இருங்க நானும் வரேன்.
ஏய் சொன்ன மாதிரி ரெண்டு பேர் தூக்கி வச்சுருக்கிறான்.
வாடாம்மா போடு.
வா கவிதா, வா வா வா. ம் கீழே தட்டு இதெல்லாம். அந்த எந்த வலையில ஃபர்ஸ்ட்ல நாலு வலையில வச்சுருக்கிறியா அந்த மாதிரி? அப்புறம் இந்த பக்கம் ஒன்று ஒன்று போட்டுரு. ம் சரி.
போட்டு.
எத்தனை எத்தனை இருக்குன்னு மட்டும் எண்ணிக்கோ.
பத்து பத்து.
பத்து பத்து இருக்கா? அடுத்து ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டுக்கோ. ஒத்தப்படையில போட்டு.
வளையல்ல பூவோட வந்து.
அதுதான் அம்மா. அதனால
ஆமா, அம்மா வளையல்னு ஒண்ணு வருமே.
அம்மா. சரி, வாடா.
ஒண்ணு வரும் இல்லையா?
சரி, வா. எழுந்து உட்காரு.
கும்பிட்டுக்கோ. அந்த பக்கம் அம்மா இருக்காங்க, கும்பிட்டுக்கோ.
சேரக்கிட்ட எடுத்துருமா கவிதா.
ம்.
மெல்ல மெல்ல.
சின்ன சின்னதா
நாதஸ்வரம் கெட்டி மேளம் இல்லையா?
பாட்டு போட்டுக்கலாம்.
ம்.
ஸ்வீட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. சாப்பிட்டு
ஆமா, சந்தனம் தானடா.
அது என்ன அது?
பூந்தி.
கும்பிடை கை தூக்கி.
இப்படி கும்பிடுவாங்க, நான் அதான் உண்டு.
ஆண்டி போங்க. கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோ.
சரிதான், விளக்கு அங்க வச்சது ஏன்னா தடுக்கும்.
ஆ, அதுக்குதான் அவ வச்சது. இல்லைன்னா நம்ம அப்புறம் முன்னாடியே தான் நிக்கிற மாதிரி ஆயிரும்.
இந்த பக்கம் வந்துரு.
அதனால சொன்னோடனே எடுத்து வச்சுட்டேன்.
ஒரு ஸ்பூன் போடுங்க அந்த பூந்தி.
ஆமா, ஒரு ஸ்பூன் எடுத்துரு. ஸ்பூன் ஸ்பூன்.
கொஞ்சோண்டு வாயில போடு.
ஆமா, ரெ- ரெண்டு சும்மா ரெண்டே ரெண்டு எடுங்க.
ஆமா, சொன்ன ஸ்பூன் சாரிடா. டெக்னிக்கல்
அந்த சுத்தி நிறைய வைப்பாங்க.
இல்ல, கையில கை துடைக்கிறது
லைட் வரல,
இருக்கும் இருக்கும், பரவாயில்ல. லைவ் நல்லா தான் தெரியும். நீ அப்படியே வச்சுருங்க.
டவல் கொடுத்தா கூட கையை தொடச்சிட்டு டவல் கொடுத்தாலே போதும், ஸ்பூன் கூட வேண்டியதில்லை.
போ பஞ்சு.
அந்த ஸ்பூன் என்ன போட்டாங்களா?
ஸ்பூன் வச்சே இல்லையா?
இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதான் மிஸ் பண்ணிட்டியோன்னு நினைச்சு.
தொட்டு கும்பிடுவியா?
நான் உங்களுக்கு தொட்டு கும்பிட்டேன்ல.
தொட்டு கும்பிட்டுச்சுல. முதல்ல நான் போட்டு நான் வந்து சந்தனம் வச்சல, அதான் மிஸ் ஆயிடுச்சு போல, திருப்பி போய் நின்னேன். மிஸ் ஆயிடுச்சு.
ஏமி
கல்யாண கலா அக்காவுக்கு வந்துருச்சுடோய்.
சம்பளம் சம்பளம்.
சம்பள மியூசிக் போட்டுட்டு இருக்காங்க.
சம்பனக்கடி சம்பனக்கடின்னு அவ அம்மா ஏலம்மா ஏல சரி அவ வாங்க மாமா.
வா வா, நீ நீ வை, நீ வை வந்து.
அங்கிள் தான் சொல்ல போனா.
நீ வச்சு வாடா, அவங்க வர
ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர் அங்கிள் தான் முதல்ல வச்சு.
சரி, ஆமா.
என்னுடைய பதினாறு வருட ஆசைன்றதுனால.
சரி அம்மா சரி.
எடு.
அட అమ్మకు సూర్యా అసలు అమ్మ అమ్మకు సూరి ఏం చేస్తారు సూరి అమ్మ.
அரிசி தலைவர்.
అవల
ஸ்வீட் எடுத்து வாயில போட்டு விட்டுருங்க.
கொஞ்சமா.
சாப்பிடு, சாப்பிடு, ஆசைக்கு.
அவங்க கச கசன்னு வைங்க.
ரெண்டு அப்பாஸ் வைக்கணும். நீங்க வந்து வைக்கல தானே?
நான் வச்சுட்டேன்டா. ஆ, ஆ, வைடா.
அக்கா அக்கா வைக்கல.
நான் அந்த அப்பாட்ட வாங்கிக்கிறேன் சொல்லு. இந்தாங்க, நீங்க போங்க.
கைதாங்க.
வைங்க பாருங்க, வைங்க வச்சுட்டு.
ம், நான் செல்ல அப்படியே என் கையில வாங்கிக்கிறேன்.
ஆமா, நீங்க வச்சிட்டீங்க தானே?
கவிதா வைக்கணும்.
அப்பாவுக்கு சொல்லுங்க. வைங்கப்பா.
வைக்கக்கூடாதா? ஏன்? மாமா தான்.
ஒன்று, ரெண்டு,
அக்கா வீட்டுக்காரர் தான் வைக்கலாம்.
ஏழு.
தங்கச்சி வீட்டுக்காரர்.
வெளியில யாரு இருக்கா? ஏழு பேர் கரெக்டா இதாயிடுச்சு.
வயசுல அப்புறம்
அங்கிள் வச்சாரா?
ஐயோ ஆமா, அதான் கேட்டேன் வெளியில யாருன்னு. இன்னும் ஒரு ஆளு மட்டும்.
அதான் தங்கச்சி வச்சுட்டு போறா. நல்லா யாரு தங்கச்சி வைக்கிறா?
இன்னும் அம்மா வைக்கலையே.
நான் வச்சுட்டேன், நான் வச்சுட்டேன்.
சின்ன பிள்ளைங்க வைக்க.
அப்ப தம்பி வைக்கலாம்.
இதோ. ஏன் வைக்கக்கூடாது?
ஐயோ.
வாங்க.
அம்மா வைடா.
எத்தனை பேரு?
ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, வெளியில ஒண்ணு, எட்டு.
ஒண்ணு, ரெண்டு, எட்டு பேர் சரி, வாடா இங்க.
சரி, வைக்கிறது இல்ல என்ன?
ஆமா, வைக்கலாமா?
ஆ.
ஏன் வைக்க கூடாது? பசங்க வைக்க கூடாதா?
பையன்.
இங்க காட்டுங்க வளையல.
ஆ. இதான் சாக்கு. ஆ.
ஏமா?
வாங்க.
யாரு?
ஏய், தொட்டு கும்பிடுடா.
ஐயோ, ஏய் கொஞ்சமா குடுப்பா. ஏய் போதும்.
இது கரெக்ட்.
வந்து சந்தன குங்குமத்தையும் நம்ம கணக்குல அச்சா அச்சா, பாப்பாவை பக்கத்துலயே உட்கார வச்சிருக்காங்க.
சீமா அம்மாக்கு. சீமா அம்மாக்கு.
உட்காருங்க, உட்காருங்க. இல்ல, இல்ல, உட்காருமா.
சீமா, உன் கன்னத்துல சந்தனம் வச்சாங்க கடுப்பாயிருவாளே.
வாங்க, உட்காரு, வாங்க.
வீடியோல.
சீமா அம்மாக்கு. டேய் பொண்ணம்மா.
கீழே உட்காந்துக்கோ. கற்பூரம் வை.
Thank you. Siva.
ம் தேவை தேவை.
Thank you.
ஆ ஆ. அந்த கீழே பையில இருக்கு பாருமா, பாக்கெட்ல தட்டுல வச்சிருக்கேன் பாரு நிறையா.
அச்சச்சோ.
சில பேர் அப்படியே உட்கார வச்சிருக்கலாம். உட்கார்ந்துக்கிறா பாரு, அப்ப உட்கார மாட்டாங்க.
எடுங்க தம்பி பாப்பா ஸ்ரீமா.
எடுங்க. அதை எடுங்க மூணு பேர்.
மாமா இருங்கம்மா இருங்கம்மா. ஆ, இப்போ வைங்க.
ஸ்ரீமா இங்க பாருங்க. இதோ.
அவ அப்படிதான் குனிஞ்சுதான் காட்டுவா.
இதோ இந்தா.
இந்தாங்க, போட்டு விடுங்க.
ஒழுங்கா ஒரு பூந்தியை திங்க வர்றீங்களா?
ஆ,
அது மட்டும் வாய் மட்டும் வாங்க மாட்டோம்.
ஸ்ரீமா.
யாரு வச்சிருக்கிறது?
என்கிட்ட இருந்து நீ எடுத்துக்கோ.
பாட்டு பாடுங்க அண்ணா.
ஏன் பாட்டு?
கல்யாண வைபோகமே அந்த பாட்டு தான் பாடணும். உங்களுக்கு பிடிச்ச பாட்டுலாம் பாடக்கூடாது.
சரி பாடுங்க பாடுங்க. நீங்க பாடுங்க, எனக்கு அந்த பாட்டு
லட்சுமி கல்யாண வைபோகமே. மூணு சுத்து சுத்தியாச்சு. இந்த கையில வைப்பாங்கல்ல?
லெஃப்ட்.
லெஃப்ட்லயா? மூணு பேருமே வைங்க.
விஜி கல்யாணம்.
ஆமா.
அம்மோ கல்யாணம்.
விஜய் சாமுண்டி தேவர் கொண்டா கல்யாணம்.
ஏய்.
கொண்டு போய் வெளியில கொண்டு போயிட்டு ஊத்திட்டு வந்து.
மாமா இந்த ரோட்ல அங்க வாசல்
வாசல்லடா தெரியும்ல.
அப்படியே மெதுவா இழுத்து அப்படியே
செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து நல்லபடியா வாழணும்.
எந்திரி எந்திரி.
இருங்க, ஊத்திட்டு வரேன்.
மாமா எங்க? மாமா.
ஆஸ்திக்கு ஒண்ணுக்குது.
இங்க பாருங்க.
ஒண்ணு அதுதான், அததான் சொல்றது.
ஆஸ்திக்கு ஒண்ணு இருக்கு, ஆசைக்கு ஒண்ணு பெற்றுக்குது. பதினாறு செல்வங்களையும் பெற்று நல்லபடியா இருக்கணும்மா. இருப்ப.
மாமா.
தங்கக்குட்டி.
இப்ப பாக்குறீங்களா அங்கிள்? அங்க வாங்க.
நீ அப்படி பழக்கி வச்சிருக்க. ஆ, எப்படி தெரியும்? ஆ, நீ அப்படி பழக்கி வச்சுட்டு நீ பார்க்கல வரலன்னா எப்படி? குடு, கொடுத்ததை திருப்பி குடு.
Happy married life.
Thank you.
Okay, சமத்து புள்ளையா இருக்கணும். வீட்டுக்கார வம்படிக்கிற வேலை, வீட்டுக்கார அடிக்கிற வேலை எல்லாம் பொம்பளை புள்ளையா பொண்டாட்டியா அடக்கணும்
ஆமா. வச்சுக்க கூடாது. அடக்கொடக்கமா இருக்கணும். Correct.
இது ஆகுனா பொசுக்கு பொசுக்குன்னு ஆம்பளை புள்ள மேல கை நீட்டுறது, சொம்ப தூக்கி எறியறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
வச்சுக்கூடாது.
ஆமா, புருஷனை கண் கலங்காம வச்சு பாத்துக்கணும். அப்புறம் உங்க வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரு, நான் பொறுப்பு இல்ல.
எல்லாம் பொண்டாட்டியை கண் கலங்காத பாத்துக்கோன்னுவாங்க. இப்ப இந்த காலத்துல வந்து புருஷனை கண் கலங்காத பாத்துக்கோன்னுவாங்க.
ஆமா.
கண் கலங்காம வச்சு பாத்துக்கணும். ஓகே, சமத்தா வச்சுக்கணும் வீட்டுக்கார.
இந்த இந்த இத்தனை வார்த்தை யார் சொல்ல சொல்லு?
மூத்த நீ தான் சொல்லி அனுப்பணும் பாபா.
அசிங்கப்பட்டால் இவ்வளவு நேரம் மூச்சு பிடிக்க
கொஞ்ச நேரத்துல கவுத்து
ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாங்க.
சரி, சாமி கும்பிடு.
ஆமா, ஆ இரு ஒரு நிமிஷம். அங்கிள்
அப்ப
சும்மா கை
ஆ, அவ்வளவுதான். எழுந்திரி.
அவ்வளவுதான்.
அப்படியே சுத்தி வாடா.
அங்கிள் புடிச்சு போ, சாமி ரூம்ல உள்ள.
அப்படியே சாமி ரூமுக்குள்ள போங்க. ம்.
சாமி கும்பிட்டா அப்புறம் அவா தாத்தா.
ம். கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
அவங்கள யார் எழுப்பி விடுறது?
யார? அவங்க எந்திரிச்சிருவாங்க.
அவ சாப்பிட்டு முடிச்சோட தானாவே எழுந்துருவா. வா, இங்க வா.
வா, இந்தா. ம்.
ஸ்ரீமா, லேஸ் வச்சிருமா, அதுல முடிஞ்சு போய.
இது தாத்தாக்கு தாத்தாக்கு
தாத்து.
அப்படியே சும்மா அப்படியே
ஒயிட்ல எடுத்துருவோம்.
பல்லாண்டு வாழ்க, நீடூழி வாழ்க.
அப்பா தலையில தான் விழுந்துச்சு. ஆமா, இங்க இரு, நான் இங்க இருந்து தூக்கி போறேன், அப்பா தலையில மாட்டிக்க.
தங்கச்சி.
அது ஒண்ணும் கவலைப்படாத, அந்த சட்டையில விழுந்து அங்க வந்து
இப்படி நிக்க வச்சு
எடுத்திருக்கியா இல்லையாம்மா?
வெச்சு வந்துருச்சு. அங்க நிக்காதல்ல.
அங்கிட்டு போ, கிழக்கு எப்படி எனக்கு தெரியும்.
ம். போட்ட மாதிரியே கழட்டி கொடுத்துருங்க கையில.
இந்தம்மா கையில வச்சு கொண்டாங்க.
ஆமா.